உலகமே அழிந்தாலும் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள பணக்காரர்கள் ஒரு வழியை வந்து கண்டறிந்திருக்கின்றார்கள். சமீபத்தில் இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இந்த உலகம் அழிவை சந்தித்தே தீரும். எனவே அவர்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க இப்போதே அதற்கு ஒரு வழியை உருவாக்கி விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது உலகில் மிகப்பெரிய பணக்காரர்களுக்காக ரகசியமான ஒரு ஆடம்பரமான பதுங்கு குழிகள் தயாரிக்கப்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. அங்கு அவர்கள் உலக அழிவு ஏற்பட்டால் தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்க உயர் அதிகாரி கேத்தரின் ஆஸ்டின் ஃபிட்ஸ் மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தியை வந்து இது தொடர்பாக உருவாக்கி இருக்கின்றார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷினுடைய நிர்வாகத்தினால் இருந்த கேத்தரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில இருபத்தி ஒரு ட்ரில்லியன் டாலர்களை செலவழித்து அமெரிக்க அரசாங்கம் சுமார் நூற்றி எழுபது நிலத்தடி மற்றும் கடலுக்கு அடியில பதுங்கு குழிகளை ரகசியமாக உருவாக்கியுள்ளதாக அவர் சமீபத்தில் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த பதுங்கு குழிகள் உலக தொழில்நுட்பத்தினால் இயக்கப்படுகின்ற ஒரு ரகசிய போக்குவரத்து அமைப்பு மூலம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறதா. அமெரிக்காவினுடைய பிரபல போட்காஸ்டின் போதுகேதரனுடைய இந்த கூற்றை முன்வைத்திருக்கிறது. உலகில பேரழிவுகள்ல இருந்து பணக்காரர்களை பாதுகாக்க சூப்பர் ஸ்ட்ராங் பதுங்கு குழிகள் கட்டப்பட்டிருக்கிறதாக அவர் கூறியிருக்கின்றார். இருப்பினும் இந்த கூற்றுக்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியிடப்பட்டுள்ள பொருளாதார அறிக்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த அறிக்கை அமெரிக்க கூட்டாட்சி செலவினங்களில் பெரும் முறைகேடுகளை வெளிப்படுத்தி இருந்தது. கோடிக்கணக்கான டாலர்கள் முறைகேடாக செலவிடப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டது. இந்த பெரும் தொகை பல சக்தி வாய்ந்த பதுங்கு குழிகளை ரகசியமாக கட்ட பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூட கேத்தரின் ஃபிட்ஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அமெரிக்க நிறுவனமான எஸ் ஏ எஃப் பி சமீபத்தில் அதன் மெகா திட்ட பெயரை வந்து அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி பார்க்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் வாஷிங்டனுக்கு அருகில முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான நிலத்தடி கோட்டை ஒன்று சொல்லி கட்டப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது.